اللهم صل على سيدنا ومولانا محمد.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد: بسم الله الرحمن الرحيم. وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. وقال رسول الله صلى الله عليه وسلم: الأناة من الله والعجلة من الشيطان، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய ரஹ்மத்துல்லில் ஆலமீனை இப்புவிக்களித்த ரப்புல் ஆலமீனுக்கே கோடான கோடி புகழ். சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான உத்தம நபிநாதர் சத்திய தூதர் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை சுவடுகளை ஒன்றுவிடாது அவ்வப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், உலகிலுள்ள முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும், குறிப்பாக இங்கு வீட்டிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவினுடைய அந்த வற்றாத கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் பரக்கத்தான முஹர்ரம் மாதத்தினுடைய மூன்றாவது ஜும்ஆவிலே நாம் வீற்றிருக்கிறோம். பொதுவாகவே இவ்வுலகில் ஒவ்வொரு முஃமினான ஆணும் பெண்ணும் அவர்கள் தன்னுடைய காரியத்தை எப்படி அவர்கள் முன்னடத்தினாலும், அதை முன்னெடுத்து அதை கொண்டு செல்ல வேண்டும் என்று எண்ணினாலும், அதில் சற்று நிதானமும் கவனமும் பொறுப்புணர்வோடு அந்த காரியத்தை எடுத்து முடிக்க வேண்டும். ஏதோ எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இல்லாமல் அதனுடைய சாதக பாதகத்தை விளங்கி அதனுடைய பின் விளைவுகளெல்லாம் என்ன என்பதை ஆராய்ந்து பின்பு அந்த காரியத்திலே இறங்க வேண்டும்.
நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கமும் அதைத்தான் நமக்கு கற்றுத்தருகிறது, வலியுறுத்துகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது கூட வானங்களையும் பூமியையும் நாம் ஆறு நாட்களிலே படைத்தோம் என்பதாக கூறி காட்டுகிறார். அல்லாஹ்விற்கு என்ன தேவை இருக்கிறது? அவனுக்கு நேரம் தேவையா? ஆறு நாட்கள் அவனுக்கு அதற்குண்டான தவணை தேவையா? கிடையாது. குன் என்று சொன்னால், நீ ஆகு என்று சொன்னால் ஃபயகூனு, அது உண்டாகிவிடும். அப்படி இருக்க ரப்புல் ஆலமீன் ஆறு நாட்களை வானங்களையும் பூமிகளையும் படைப்பதற்காக வேண்டிய அவன் தவணை எடுத்துக்கொண்டான் என்று சொன்னால், இந்த உம்மத்திற்கு தன்னுடைய அபுதாகிய அடியார்களுக்கு அல்லாஹு தாலா பாடத்தை கற்பிக்கின்றான். எந்த ஒரு காரியத்திலேயும் நீங்கள் இறங்குவதற்கு முன்பே அதனுடைய சாதக பாதகத்தை எல்லாம் யோசித்து விட்டு நிதானமாக இறங்குங்கள், கவனமாக இறங்குங்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறான். நம்மை படைத்ததனுடைய முன்னணியும் அப்படித்தான். எடுத்த எடுப்பிலே அல்லாஹு தாலா மனிதனை அப்படியே படைத்து விடுவதில்லை. அல்லாஹ் குரானிலே சொல்லும் பொழுது கூட அழகாக சொல்லி காட்டுவார், சும்மா கலக்னன் நுத்ஃபத அலகா. அல்லாஹ் முதன் முதலில் இந்த ஒரு மனிதனை படைக்கும் பொழுதே ஆரம்பத்தில் நுத்துஃபாவாக இந்திரிய துளியாக இருந்த அதனை நாற்பது நாட்களில் கருவாக மாற்றுகிறான். பின்பு அடுத்த நாற்பது நாட்களில் அதை ஒரு சதை கட்டியாக, இப்படியே தொடர்ந்து படிப்படியாக படிப்படியாக கிட்டத்தட்ட பத்து மாதங்களை நெருங்கி ஒரு மனிதனை அல்லாஹு தாலா உருவாக்கி இந்த பூமிக்கு கொண்டு வருகிறான் என்று சொன்னால், அல்லாஹு தாலா இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுத் தருகிறான். எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் நிதானத்தை கடைபிடியுங்கள். அல்லாஹ்விற்கு என்ன தேவை இருக்கிறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நினைத்த காரியங்கள் எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லுகிறீர்களே, நாளை மறுமையில் சொர்க்கத்திலே எனக்கு குழந்தை கிடைக்குமா, குழந்தை பாக்கியம் எனக்கு கிட்டுமா என்பதாக பெருமானாரிடத்திலே கேட்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் தருகிறார்கள், நிச்சயம் கிடைக்கும். ஆனால் இம்மையை போல துன்யாவிலே உள்ளது போல பத்து மாதங்களை நெருக்கி கர்ப்பிணியாக இருந்து பின்பு தரிபட்டு ஒரு மனிதனாக உருவாக்குதல் என்பது சொர்க்கத்திலே கிடையாது. சொர்க்கத்தில் அப்படி கிடையாது. நீங்கள் குழந்தை வேண்டும் என்று எண்ணினால், நினைத்தால் குழந்தை அப்படி உருவாகிவிடும். அப்ப அல்லாஹு தாலா இந்த துன்யாவிலே உள்ள ஒரு சில காரியங்களுக்கு நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற பாடத்தை நம்மளுடைய படைப்பிலேயே அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். ஹஜ்ரத் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு தாலா என்ன பண்ணிட்டான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து தன்னுடைய அந்த வேதமான தௌராத்தை கொடுப்பதற்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வினுடைய பொருத்தம் கிடைக்க போகிற ஆர்வத்தில், அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை முழுமையாக பெற வேண்டும் என்ற ஆசையில் ஓடோடி வருகிறார்கள். ஓடோடி வந்து அல்லாஹ்விடத்திலே கேட்கும் பொழுது அல்லாஹ் கூறுகிறான், கௌமிக யா மூசா, மூசாவே நீங்கள் வந்து விட்டீர்கள், உங்களுடைய கூட்டத்தார்கள் எல்லாம் எங்கே? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார், காலஹும் உலாஇ அலா அஸ்ரி, அவர்கள் எனக்கு பின்னால் வருகிறார்கள் யா அல்லாஹ், என்னுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு வருவதற்காக நான் சொல்லிவிட்டேன், அவர்களோடு வர சொல்லிவிட்டேன். எனவே முதலில் உன்னிடத்தில் நான் வந்து உன்னுடைய பொருத்தத்தை வாங்க வேண்டும் ரப்பே என்பதாக சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே தொடர்ந்து பேசுகிறான், மூசாவே நீங்கள் என்னுடைய பொருத்தம் வேண்டும் என்பதற்காக கூட நீங்கள் இவ்வளவு அவசரமாக நீங்கள் நடந்த காரணத்தினால் அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? பின்னால் உங்களுடைய கூட்டத்தார்கள் உங்களுடைய கூட்டத்தாரை விட்டு நீங்கள் விலகியதால் அவர்கள் சாமிரி என்கின்ற மிகப்பெரிய மோசமான ஒரு சூழ்நிலையை சந்தித்தார்கள். சாமிரியை வணங்கினார்கள், சிலையை வணங்கினார்கள். எனவே அவர்கள் மிகப்பெரிய வழிகேட்டை சந்தித்தார்கள் என்பதாக அல்லாஹு தாலா தாஹா சூராவில் இந்த பதிவை பதிவு செய்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வரலாற்றின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு கற்றுக் கொடுப்பது, அல்லாஹ்வினுடைய பொருத்தமான விஷயங்களில் கூட சில இடத்திலே நாம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹு தாலா குரானிலே முஃமின்களை பற்றி சொல்லும் பொழுது கது அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் எல்லாம் வெற்றி பெற்று விட்டார்கள் என்பதாக கூறும் பொழுது அதற்கு பின்னால் அல்லாஹு தாலா தொடர்ந்து பேசுகிறான், அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், தொழுகையிலே அவர்கள் மிகவும் கவனமாக, தொழுகையிலே மிகவும் ஆர்வம் கொண்டவர்களாக, நிதானத்துடன் கூடிய கவனத்துடன் அவர்கள் வணங்குவார்கள். அவர்கள் தான் முஃமின்கள், அந்த முஃமின்கள் தான் வெற்றி பெற்றார்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறான். அமல் செய்கிற விஷயம் தானே, அல்லாஹ்வினுடைய விஷயம் தானே, இதுல என்ன நம்ம அவசரப்பட்டு வேக வேகமா அல்லாஹ்விடத்துல போய் வாங்கலாமே என்பதாக நாம் எண்ணுகிறோம். அப்படி அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள் அல்லவா, உங்களுக்கு தொழுகைக்காக வேண்டி இகாமத்து கொடுக்கப்பட்டால் நீங்கள் வேகமாக விரைந்து தொழுகைக்கு வாருங்கள், ஆனால் உங்களுடைய நடைகளிலே நிதானத்தை கடைபிடியுங்கள். வேக வேகமாக ஓடி வந்து அந்த ரக்காயத்தை பிடிக்கணுங்கிறதுக்காக வேண்டி நாம் ஒரு சில இன்னல்களை சந்திக்க நேரிடும். நீங்கள் கிடைத்ததை பெற்று தொழுகுங்கள், கிடைக்காததை எடுத்து தொழுகுங்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ வாழ்க்கையினுடைய எல்லா அங்கங்களிலேயும் இஸ்லாம் முழுக்க முழுக்க நிதானத்தை தான் நமக்கு பாடமாக கற்றுக் கொடுத்து கொண்டே வந்திருக்கிறது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படித்தான் நமக்கு சொல்லி தந்தார்கள். அல் அனாத்து மினல்லாஹ், நிதானம் என்பது அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து வருகிறது. வல் அஜ்லத்து மினஷ் ஷைத்தான், அவசரம், வேகம், ஒரு கவனக்குறைவு என்பது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து வந்துள்ளது என்பதாக கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு ஒரு எச்சரிக்கையாக செய்கிறார்கள் என்று சொன்னால், நாம் எந்தெந்த விஷயத்தில் நிதானமாகவும் எந்தெந்த விஷயத்தில் வேகமாகவும் இருக்க வேண்டும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய காலம் அப்படித்தான். வேகம் வேகம் நிதானத்தை இழந்த காரணத்தினால் இந்த உம்மத்து நிறைய நற்காரியங்கள் எல்லாம் இழந்திருக்கிறது.
அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக கற்றுத்தருகிறான், எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் நிதானத்தை கடைபிடியுங்கள், ஆனால் சில விஷயங்களிலே தவிர என்பதாக அதையும் இந்த உம்மத்திற்கு பாடமாக கற்றுத்தருகிறான். அது என்ன சில விஷயங்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள், ஆறு விஷயங்களிலே தவிர நீங்கள் எல்லாத்திலேயும் நிதானமாக இருக்க வேண்டும். ஆறு விஷயத்திலே மட்டும் நீங்கள் அவசரப்படலாம், அதற்கு உண்டான உங்களுக்கு அனுமதிகள் எல்லாம் உண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். அதில் முதல் விஷயம் அஸ்ஸலாத்து இலா தஹல வக்துஹா. தொழுகையினுடைய நேரம் வந்துவிட்டால், பாங்கிற்காக வேண்டிய அழைப்பு கொடுக்கப்பட்டு விட்டால் நீங்கள் விரைவாக தொழுகைக்கு செல்லுங்கள். நாம் இங்கே விரைவாக செல்லுங்கள்னு சொல்றது தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு விரைந்து வரணும், அதைத்தான். ஒழு செஞ்சுட்டு சஃப்புக்கு வேகமாக ஓடி வாருங்கள்னு சொல்லலை. அதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேற்கு சொல்லப்பட்ட அந்த ஹதீஸிலே நாம் விளக்கியதை போல அந்த வேகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லி காட்டல. நீங்கள் தொழுகைக்காக வேண்டி பாங்கு கொடுக்கப்பட்டால் நீங்கள் தொழுகை நிறைவேற்றுவதற்காக வேண்டி பள்ளிவாசலின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். இரண்டாவது விஷயம், நாம் இந்த துன்யாவிலே மிகவும் வேகமாக நடந்து கொள்ளக்கூடிய விஷயத்திலே இரண்டாவது விஷயமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள், தஸ்வீஜுல் பிக்ரி. ஒரு பாக்கிராவான பெண், அதாவது ஒரு பருவ வயதை அடைந்த ஒரு பெண், அவர் அந்த நிலையை அடைந்து விட்டால் அவருடைய விஷயத்திலே மாப்பிள்ளை பார்ப்பது, பொருத்தத்தை பார்ப்பது, நிகா செய்து வைப்பது என்ற விஷயத்திலே நீங்கள் வேகம் காட்டுங்கள். அதில் நிதானத்தை காட்டக்கூடாது. ஒரு பருவம் அடைந்த ஒரு பெண் வந்துவிட்டால், நல்ல பொருத்தம் கிடைத்து விட்டால் உடனடியாக அந்த பெண்ணை நிகா செய்து கொடுக்க வேண்டும். நமக்கு தோதுவாக நம் குடும்பத்திற்கெல்லாம் ஏற்ற மாதிரி எல்லா நம்மளுடைய சுய காரியங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்து விட்டு நாம் அந்த காரியத்தை தள்ளி போட்டோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா எவ்வளவு அதனுடைய சிக்கலிலே விட்டு விடுகிறான் என்று தெரியுமா? இன்று நாம் எத்தனை முதிர்கன்னிகள் எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தாலா அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அவர்களுக்கு உண்டான அந்த ஹக்குகளை நீங்கள் செய்து முடியுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாயிலாக அல்லாஹு தாலா இந்த விஷயத்தை கூறி காட்டுகிறார். மூன்றாவதாக கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இந்த இந்த காரியத்தில் விரைவாக செயல்படுங்கள். அதில் மூன்றாவது காரியம் தஹஜீசுல் மையித். ஒரு வீட்டிலே ஒருவர் இறந்துவிட்டால் அந்த இறந்த உடனே எவ்வளவு வேகமாக முடியுமோ அவ்வளவு வேகமாக அவரை தஃபன் செய்து விட வேண்டும், அவர்களை அடக்கம் செய்து விட வேண்டும். அதே நல்ல ஒரு மௌத்தாக இருந்தால் அந்த மௌத்தே அந்த அடியார்களிடத்தில் சொல்லுமாம், கத்திமூனி, என்னை நீங்கள் விரைவாக அந்த அடக்கஸ்தலத்திற்கு கொண்டு செல்லுங்கள் என்பதாக சொல்லும் என்பதாக. இதே கெட்ட மௌத்தாக இருந்தால், அந்த நபர் கெட்ட காரியத்தில் ஈடுபட்டவராக இருந்தால் அந்த ஜனாசா தன் குடும்பத்தாரிடத்திலே சொல்லுமாம், நீங்கள் என்னை வைத்திருப்பது எனக்கு மட்டுமில்லை, அது உங்களுக்கும் பாவமாக இருக்கிறது.
எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஒருவர் வஃபாத்தாகிவிட்டால் உடனே அடக்கத்திற்குண்டான ஏற்பாடுகளை செய்துவிட வேண்டும். இன்றெல்லாம் நாம் பார்க்கிறோம், அதை ஃப்ரிட்ஜில் வைச்சு அதை அப்படியே ஐஸ் பெட்டியில வச்சு ஒரு வழியாக்கி அல்லாஹ் அக்பர் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் கபரில் சென்று தான் கேள்வி கணக்கு என்று. அப்படி அல்ல, அவர் வஃபாத்தாகி விட்டாலே அவர் ஆலமுல் பர்சகுக்குள்ளே அவர் சென்று விடுகிறார். அங்க அந்த மையத்து வெளியே இருக்கும் பொழுதே அதற்குண்டான கேள்வி கணக்குகள் எல்லாம் ஆரம்பிக்கப்படுகிறது என்பதாக நாம் வரலாற்றுகளிலே பார்க்கிறோம். அப்ப சில காரியங்களை வேகமாக முன்னெடுக்க சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டியலிட்டு காட்டுகிறார்கள். அதிலே நான்காவது விஷயம் கலாஉத்தைன். கடன் ஒரு இடத்துல நாம் வாங்கிவிட்டோம் என்று சொன்னால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நாம் அவருக்கு கடனை கொடுத்து முடிச்சிடணும். போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கு அப்படித்தான் கடன் வாங்கும் பொழுது அவர்களுடைய பேசக்கூடிய அந்த பாணி, அவர்கள் நடந்துக்கக்கூடிய அந்த செயலெல்லாம் பார்த்தால் நம்மளுடைய எல்லா காரியத்தையும் தூக்கி போட்டுட்டு கடனை கொடுத்துடுவாரு. கொடுத்ததோடு சரி, அடுத்து அந்த பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டார். குறைந்தபட்சம் பதிலாவது சொல்ல வேண்டும் அல்லவா? இன்று நம்மளுடைய அடியார்களில் நிறைய நபர்கள் இப்படி இருக்கிறார்கள். எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக அந்த கடனை உடனடியாக நிவர்த்தனை செய்து முடித்து விட வேண்டும். காரணம், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. யார் கடனாளியாக வஃபாத்தாகிவிட்டாரோ அவர்களுக்கு சஹாபிகளுடைய காலத்திலே எந்த சஹாபி கடனோடு வஃபாத்தாகி விட்டாரோ அவர்களுக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழ வைக்க மாட்டாங்க. நவுதுபில்லா, எவ்வளவு பெரிய மோசமான விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழுகைக்காக வேண்டி முன்னால் வரமாட்டார்கள். காரணம், அவருடைய ஒரு கடனாளி நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படுவார். இந்த அடியார் பொருந்தி கொள்ளும் வரை அவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ்விடத்திலே அப்படியே நடுவிலே எந்த விதமான சாதக பாதகமும் இல்லாமல் அப்படியே தேங்கி இருக்கும். நாளை மறுமை வரைக்கும் அதனுடைய கடன், அதனுடைய கணக்கு வழக்குகள் கொண்டு சேர்க்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த மையத்திற்கு வேறு சஹாபி யாரேனும் பொறுப்பேற்றால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழு வைக்க முன் வருவார்கள் என்பதாக வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். அப்போ உடனடியாக கடனுடைய விஷயத்தில் நாம் விரைவு காட்ட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்தாவது விஷயமாக சொன்னார்கள், இத்ஆமு தஆம் லில்லைஃப். நம் வீட்டை தேடி ஏதேனும் ஒரு விருந்தாளி வந்துவிட்டார், அவர்களுக்கு உணவு தயாரிப்பதிலே, அவர்களை கவனிப்பதிலே, அவர்களை உபசரிப்பதிலே நாம் விரைவு காட்ட வேண்டும். சரி வந்துட்டாங்க இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படி இருக்கக்கூடாது. எவ்வளவு முடியுமோ அவர்களுக்கு உண்டான அந்த கண்ணியத்தை நாம் கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக முழுக்க முழுக்க நம்மளுடைய வீட்டுகளில் இருக்கக்கூடிய முசீபத்துகள் எல்லாம் கழியும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். ஆறாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தௌபத்து மினத் தம்ப். நம்மளுடைய பாவத்தை எண்ணி எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக தௌபா செய்துவிட வேண்டும்.
தௌபாவோட விஷயத்துல காலம் கடத்தக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஒரு சில நேரங்களில் நாம் நினைப்போம், இன்று நம்மளுடைய நிறைய நபர்களுடைய நினைவும் அப்படித்தான் இருக்கிறது. என்ன, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நாம் பாவம் செய்வோம், ஒரு நாற்பது வயதை கடந்த பிறகு, ஒரு ஐம்பது கடந்த பிறகு நாம் தௌபா செய்து மீண்டு விடலாம் என்று நாம் நினைப்போம். அப்படி அல்ல. அல்லாஹ்வினுடைய அஜல் எதுவரை என்று நமக்கு தெரியாது, எந்த நேரத்தில் நமக்கு மரணம் வரும் என்றும் நமக்கு தெரியாது. எனவே மரணம் வருவதற்கு முன்பு எவ்வளவு விரைவில் முடியுமோ அவ்வளவு விரைவில் நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவத்தை எண்ணி தௌபா செய்து விட வேண்டும். இந்த ஆறு விஷயத்துல மட்டும்தான் துன்யாவில் மிகவும் வேகமாக செய்யக்கூடிய காரியம். மற்ற எல்லா விஷயத்திலும் அல்லாஹு தாலாவும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் முழுக்க முழுக்க நீங்கள் நிதானத்தை கடைபிடிங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாயிலாக நமக்கு கற்றுத் தருகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, நிறைய நபர்களுக்கு இன்னைக்கு என்னன்னா நிதானம் என்ற பெயர்ல என்ன செய்யறாங்கன்னா சில பேர் அதை அலட்சியப்படுத்துறாங்க. நாம் நன்கு கவனிக்க வேண்டும், நிதானம் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் அலட்சியமாக பொடுபோக்காகவும் இருந்துவிடக்கூடாது. இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல நம்ம இதுக்கு அதுக்கு வித்தியாசம் தெரியாம குழப்பிடுறோம். சாதாரண உதாரணமா சொன்னோம்னா இந்த கஞ்சத்தனம்னு சொல்லுவாங்க, அதே போல ஆஹ், சிக்கனம் என்று சொல்லுவார்கள். கஞ்சத்தனம் என்பது வேறு, சிக்கனம் என்பது வேறு. இதை ரெண்டையும் போட்டு குழப்பி என்ன பண்ணிடுறாங்கன்னா, நான் சிக்கனமா இருக்கிறேங்கிற பேர்ல கஞ்சத்தனத்தை காட்டிடுறாங்க. அதே போல நான் தாராளமாக இருக்கிறேன் என்ற பெயரில் வீண் விரயத்தின் பக்கம் போகிறார்கள். சில வார்த்தைகளுக்கு மத்தியில் சில வித்தியாசங்கள் உண்டு. அதனுடைய அர்த்தத்தையும் அதனுடைய உணர்வையும் நாம் முழுமையாக புரிய வேண்டும். அதற்கு பின்பு நம்மளுடைய வாழ்க்கைகளே ஒன்றன் பின் ஒன்றாக நம்மளுடைய அமல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம க நிதானமா இருக்கணும், நிதானமா இருக்கணுங்கிற பெயர்ல கவனக்குறைவாக இல்லாமல் முழுக்க முழுக்க அலட்சியமாக பொடுபோக்காகவும் இருந்துவிடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். நீங்கள் எந்த ஒரு காரியத்திலும் பொடுபோக்காக இருக்காதீர்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது கூட வலா தகும் மினல் காஃபிலீன், கஃலத்துடைய கூட்டத்தார்களில் நீங்கள் ஆகிவிட வேண்டாம். காரணம், சில காரியத்தில் நீங்கள் வேகமாக இருக்க வேண்டும், நிதானம் என்ற பெயரில் நீங்கள் கஃலத்திலே ஆழ்த்திக் கொள்ள வேண்டாம் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனிலே மிகவும் எச்சரிக்கையாக இந்த வசனத்தை பற்றி கூறி காட்டுகிறார். இன்னைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லப்பட்ட அந்த ஹதீஸினுடைய மூலத்தை, அதனுடைய உட்கருத்தை ஒழுங்காக விளங்காமல் தனக்கு என்ன விளங்குகிறதோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு நிறைய நம்மளுடைய வாழ்க்கையில் சற்று முன்பின்னாக நாம் அமல் செய்வதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வந்தார். யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதேனும் ஒரு நல்ல காரியத்தை, மறுமைக்குண்டான நல்ல காரியத்தை சொல்லி தாருங்களே என்பதாக கேட்டார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
எந்த ஒரு காரியத்தை இறங்குவதற்கு முன்பு நிதானத்தையும் கவனத்துடனும் அதே நேரத்தில் அலட்சியமாக பொடுபோக்காக இல்லாமல் நீ அந்த காரியத்தில் இறங்குவதற்கு முன்பு நன்கு ஆராய்ந்து இறங்குங்கள். பிறகு பலரிடத்தில் அது சம்பந்தமாக மஷூரா செய்யுங்கள். திட்டமிட்டு அந்த செயலிலே ஈடுபடுங்கள். அதனுடைய பின் விளைவு நல்லதாக இருந்தால் நீங்கள் அந்த காரியத்தை நல்லதாக செய்து முடியுங்கள். அதனுடைய பின் விளைவு சற்று மோசமாக இருந்தால் அந்த காரியத்தை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய தோழர்களுக்கு அவர்கள் விளக்கி தருகிறார்கள் என்று சொன்னால், சில காரியத்தில் நாம் அதை பிரித்து விலக வேண்டும். எந்தெந்த காரியத்தில் நிதானமும் எந்தெந்த காரியத்தில் நாம் அவசரத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற விஷயத்தை நன்கு ஆராய்ந்து நாம் விளங்க வேண்டும். ஏன்னா சில விஷயங்கள் அப்படித்தான், நாம் கவனம் குறைவாக நிதானம் இல்லாமல் செய்கின்ற சில விஷயங்களுடைய பின் விளைவுகள் மிகவும் மோசமாக இருக்கும். கிதாபுல் ஆதாபிலே எழுதுகிறார்கள், நான்கு விஷயங்கள் நான்கு விஷயங்கள் நம்மை விட்டு சென்று விட்டால், கவனக்குறைவின் காரணமாக ஏதேனும் ஒரு காரணமாக நம்மை விட்டு சென்று விட்டால் அது திரும்ப பெறவே முடியாது. தங்களுடைய வாழ்க்கையில் அதை பெற்றுக்கொள்ளவே முடியாது. அதில் முதல் விஷயம், ஒரு நேரம் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த நேரம், அந்த நேரம் நம்மை விட்டு கடந்து விட்டால் நம்மளுடைய காலத்தில் எப்பொழுதும் அந்த நேரத்தை நம்மால் அடைய முடியாது. உதாரணமாக இன்றைய பதினொன்றாம் தேதின்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு பதினொன்றாம் தேதி ஒரு மணிங்கிற இந்த நேரம் நம்மை விட்டு ஒன்று ஒன்று என்று அடுத்த ஒரு நிமிடம் கடந்து விட்டால் திரும்ப நம்மளுடைய வாழ்க்கையில் அதே பதினொன்றாம் தேதி ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று ஒன்று என்ற அந்த நேரம் பெற முடியாது. நம்மை விட்டு ஒரு நொடி கடந்தால் அவ்வளவுதான், அது திருப்ப நம்மால் பெற்றுக்கொள்ளவே முடியாது. எனவே நேரத்திலே கவனமாக இருங்கள் என்பதாக நம்மளுடைய முன்னோர்கள் கிதாபுல் ஆதாபில் எழுதுகிறார்கள். இரண்டாவது விஷயம், நம்மை விட்டு சென்ற உயிர் அது எப்பொழுதும் பிரியவே திரும்பவே திரும்பாது. அது திரும்பி நம்மால் பெறவே முடியாது. நம்மை விட்டு கடந்து விட்ட உயிர் எங்கேயாவது ஒரு வரலாறு இருக்கிறதா? இறந்தவர் திரும்பவும் மீண்டு வந்தார் என்பதாக நம்மால் சொல்லிவிட முடியாது. நம் சமீபத்தில் கூட பார்த்தோம், ஒரு சில கவனக்குறைவின் காரணமாக எவ்வளவு இழப்புகளை இந்த உம்மத் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஓரிரு நாட்களுக்கு முன்பு கடலூருக்கு அருகாமையிலே நடந்த அந்த விபத்து எல்லோருடைய மனதையும் அது உலுக்கியது. சின்ன கவனக்குறைவு தான், ஆயிரம் காரணம் அதற்கு பின்னால் சொல்லப்படுகிறது. கேட் கீப்பருடைய கவனக்குறைவாக இருக்கலாம், அல்லது வேன் ஓட்டுநருடைய கவனக்குறைவாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் இவர்கள் கவனித்திருக்கலாம், அல்லது உள்ள உள்ளவர்கள் அதை கவனித்து சொல்லியிருக்கலாம். ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த சென்ற அந்த மூன்று பச்சிளம் குழந்தையினுடைய உயிர் திரும்புமா? அவர்கள் எவ்வளவு கனவோடு காலையிலே பள்ளிக்கூடத்திற்கு சென்றிருப்பார்கள். அந்த கனவுகளெல்லாம் அப்படியே கனவாக நிகழ்ந்து விட்டது. அவர்கள் எவ்வளவு மனது வேதனையை பெற்றோர்கள் அடைந்திருப்பார்கள். ஒரு சில கவனக்குறைவு தான், அதனுடைய விளைவு மிகவும் பெரிதாக இருக்கும். எனவே நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதாக நம்மளுடைய மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி தருகிறது. மூன்றாவது விஷயம், நம்மை விட்டு சென்று விட்டால் திரும்ப பெற முடியாதது நம்மளுடைய இளமை காலம். நம்மளுடைய இளமை காலம், இளமை நம்மை விட்டு கடந்து விட்டால் முதியோராக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே, முதுமை பருவத்திலே அந்த இளமையை நம்மால் திரும்ப பெற முடியாது. அதே போல நான்காவதாக முன்னோர்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள், நம்மளுடைய வாயிலிருந்து விட்ட வார்த்தைகள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுடைய நேரத்திலே அவர்கள் அல்லாஹ்வை சந்தித்து விட்டு வரும் பொழுது அதனுடைய ஒரு ஹதீஸிலே இப்படி சொல்லுவார்கள், நரகத்திலே இரண்டு உறுப்புகளை கொண்டு அதிகமாக நாம் நரகம் புரி புகுவதை நான் பார்க்கிறேன். அதில் ரெண்டு ரெண்டு உறுப்புகளில் ஒன்று தன்னுடைய நாவு, ரெண்டாவது மா பைனல் ஃபக்தைன், இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மர்மஸ்தானம். இந்த இரண்டு உறுப்புகளின் மூலமாக அதிகம் பாவம் செய்பவர்களை நரகம் நுழைவதாக நான் கண்டேன். எனவே இந்த உம்மத்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். அப்படித்தான் நம்ம வள்ளுவர் கூட அழகாக சொல்லுவாங்களா இல்லையா, தீயினால் சுட்ட புண் உள் ஆறும். ஒரு தீயில எடுத்து உடல்ல சுட்டுட்டா கூட அது ஏதேனும் மருந்தை போட்டு உள்ள ஆறிடும். ஆனால் நாவினால் சுட்டவடு, அந்த நாவினால் சுட்டக்கூடிய அந்த அந்த நாவினால் பேசக்கூடிய அந்த காயம் என்பது எப்பொழுதும் அது வடுவாக, அது ஒரு காயமாக அவருடைய மரணம் வரைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கும். நாம என்ன சொல்லிக்கலாம், என்னன்ட்டு நான் போய் மன்னிப்பு கேட்டேன், அவர் மன்னிச்சிட்டாரு, அப்படியெல்லாம் கிடையாது. நாலு பேர் சொல்றதை கேட்டு ஒருத்தரை போய் நம்ம பேசிடுறோம், வேகமாக பேசிவிடுகிறோம், நிதானம் இழந்து பேசுகிறோம், கவனத்தை இழந்து பேசுகிறோம். ஆனால் அவருடைய மனதிலே ஒரு பாதிப்பு ஏற்படும் அல்லவா, அந்த பாதிப்பு நாளை மறுமை வரைக்கும் அதை தொடரும். அல்லாஹு தாலா சொன்னது போல தங்களுக்கு அடியார்களுக்கு மத்தியில் ஒருவருக்கொருவர் மன்னிக்காதவரை என்னிடத்தில் தௌபா கிடையாது. அல்லாஹ் கூறுகிறான், நான் மன்னிக்க மாட்டேன், நீ உனக்குள்ள உள்ள பிரச்சனைகளை நீங்கள் முடித்துக் கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹ் கூறுவது போல, நாம் ஏதேனும் நமக்கு கேள்விப்பட்ட விஷயத்தை வைத்து நிறைய நபர்களை நாம் அவசரப்பட்டு நிதானம் இழந்து வார்த்தைகளை விட்டு விடுகிறோம். ஆனால் அதனுடைய பாதிப்பு அவர்கள் மனது நினைத்து நினைத்து நோகும் போதெல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையும் சேர்த்து பாதிக்கிறது என்பதாக நம்மளுடைய முன்னோர்கள் இந்த நான்கு விஷயத்தை நம்மை விட்டு கடந்து விட்டால் திரும்ப பெற முடியாது என்பதை நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறார்கள். எனவே எந்த ஒரு காரியத்திலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அதே நேரத்தில் அதன் சில விஷயங்களில் எதிலெல்லாம் அவசரப்படுத்தி நம் மார்க்கம் கற்றுக் கொடுத்திருக்கிறதோ அதிலெல்லாம் நாம் அவசரத்தை காட்ட வேண்டும் என்பதாக நம்மளுடைய மார்க்கம் நமக்கு விளக்கம் தருகிறது. அல்லாஹு தாலா நாம் எந்தெந்த விஷயத்திலெல்லாம் நிதானமாக இருக்க சொன்னானோ அதிலே நிதானத்தை கடைபிடித்து, எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் அவசரத்தை காட்ட சொன்னானோ அதிலெல்லாம் அவசரம் காட்டி இந்த இரு நிலைகளிலும் அல்லாஹுவினுடைய பொருத்தத்தையும் பெருமானாருடைய பொருத்தத்தையும் இம்மையிலும் மறுமையிலும் முழுமையாக பெறக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இம்மை போலவே மறுமையிலும் இது போலவே நாம் அனைவரும் பெருமானாருடைய ஷஃபாஅத்தை முழுமையாக பெற்று நாளை பெருமானாருடைய சொர்க்கத்திற்கு போகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இம்மையிலும் மறுமையிலும் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு முழு வெற்றியை அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. அல்லாஹு தாலா நம்மளையும் நம்மளுடைய குடும்பத்தாரையும் நாளை மறுமையிலே மிகப்பெரிய ஈடேற்றம் பெற்ற நர பாக்கியசாலியாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.